உன் கண்ணு முன்னாடி தானப்பா எரிஞ்சு கறிக்கட்டைய சாம்பலா போனாங்க. அதை பார்க்கும் பொழுது பதின நாற்பத்தி எட்டு பேர் அறுபத்தி எட்டு பேர் நினைக்கிறேன். அப்ப நாற்பத்தி எட்டு பேர் அறுபத்தி எட்டு பேர் கரியானார்கள். இந்த நாற்பத்தி எட்டு மனநோயாளிகளை ஏன் அவர் காப்பாத்தல? அதெல்லாம் கிடையாது, பொய். அதெல்லாம் கல்லோ மண்ணோ மரமோ செத்தவனோ யாரும் அல்லாஹ் இறைவன் செய்யற வேலையை செய்ய முடியாது. இதை விளங்காம மனுஷனை கடவுளாக்குறது, மரமட்டையை கடவுளாக்குறது Islam ஆ? ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா என்ன பண்றாங்க? நம்ம சமுதாயம் பண்ற கூத்து பாருங்க. முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட விளங்கி வச்சிருக்கிறாங்க. Islam சொன்னா ஓர் இறை கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்குமாங்க. நாங்கள் Islam இனிய மார்க்க நிகழ்ச்சி நடத்தும் பொழுது எந்திரிச்சு கேள்வி என்ன செய்வாங்க? லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றீங்களே, அது அற்புதமான ஒரு மந்திரம் அப்படிம்பார் ஒருத்தர். என்னங்கன்னு கேட்டா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறீங்களே, அந்த ஒரு கடவுளை தவிர யாருக்கும் பயப்பட மாட்டேங்கிறீங்களே, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல இவன் என்ன பண்றான்? செத்து போன ஆட்களை எல்லாம் கடவுளாக்கிட்டு இருக்கான். இப்படியாக ஏராளமானது அஜ்மீர்ல ஒரு தர்கா. அப்ப இந்த இறந்தவர்களை வழிபாடு செய்யற காட்சி ஒரு பக்கம் பார்க்கிறோம். இப்ப நாகூருக்கெல்லாம் போனீங்கன்னா தர்காவில் நடக்கிற கூத்தெல்லாம் நீங்க பார்த்திருக்கிறீங்களா? நாங்கெல்லாம் பார்க்கறதுக்காக போனோம். போனா என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு பெட்டி வச்சிருப்பாங்க. இப்படி உன்னிப்பா பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பெட்டியை தூக்கி தலையில வச்சு வச்சு எடுக்கிறாங்க. போற ஆளுக்கெல்லாம் தலையை குனிக்கிறான். அவன் என்ன செய்யறான்? ஒரு பெட்டியை தூக்கி தலையில வைக்கிறான். ஒரு பாக்ஸ். என்னடா அந்த பாக்ஸ் தலையில வைக்கிறதுக்கு அப்பவே இருநூத்தி ஐம்பது ரூபா பீஸ். இப்ப எவ்வளவுன்னு தெரியல. அந்த காலத்துல நாங்க போய் ஆய்வு பண்றதுக்காக போகும் பொழுது இருநூத்தி ஐம்பது ரூபாய் கையில கொடுத்துவிட்டு பெட்டி தூக்கி தலையில வைக்கிறான். என்னங்கடா இது, ஏன்டா பெட்டி தூக்கி வைக்கிறீங்க, என்னடா பெட்டிக்குள்ள என்னடா இருக்குது கேட்டா, நாகூர் ஆண்டவர் போட்ட செருப்பு உள்ள இருக்குது. எதுக்குள்ள? அந்த பெட்டிக்கு உள்ள என்ன இருக்குதா? நாகூர் ஆண்டவர் போட்ட செருப்பு இருக்குது. செருப்பு இருந்தா இருக்கட்டுமே, அவரை போட்டிருக்கட்டுமே. நாகூர் ஆண்டவர் போட்ட செருப்பு இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை போய் தலையில வைக்கிறதுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா செருப்படி வாங்குறீங்க. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை ரசூலுல்லாஹ் தந்துட்டு போனாங்க? எப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு மிக்க சமுதாயத்தை உண்டாக்கிட்டு போனாங்க? புரோகிதத்தையும் இடைத்தரகரையும் எப்படி ஒழிச்சிட்டு போனாங்க? அந்த மார்க்கத்தின் பெயரால இந்த கூத்தா? அது மாத்திரம் இல்ல, அங்க போனா என்ன வச்சிருப்பானுவோ, என்னடா இப்படி கபரை சுத்தி சமாதி இருக்குல்ல, இன்னும் சொல்ல போனா கிட்ட போனாலும் அருவருப்பா இருக்குங்க. அந்த வாசமும் அந்த பிசுக்கும் சுத்தமா கூட இருக்காது. அல்ல அழகா அந்த பள்ளிவாசல் போய் பாருங்க. பள்ளிவாசலுக்குள்ள போனா எப்படிங்க இருக்கு? சவுதிக்கெல்லாம் சொல்ல, அங்கெல்லாம் போனா அது கணக்கே வேற. உள்ளுக்குள்ள ஏசி போட்டு குள்ளு குளுண்டு போட்டு கும்முண்டு வாசத்தோட அப்படி மார்பிள், வெளிநாட்டு ராஜஸ்தான் மார்பிள் எல்லாம் போட்டு அது ஒரு கணக்கு, அதை விட்டுருவோம். சாதாரண இந்த கோபிச்செட்டிப்பாளையம் பள்ளிவாசல் எப்படி இருக்கு? ஒரு எண்ணெய் பிசுக்கு இருக்குமா? ஒரு கசடு இருக்குமா? ஒரு பாய் இல்லாம விரிச்சு உட்கார்ற அளவுக்கு இருக்குமா இல்லையா? எல்லா பள்ளிவாசல்லையும் பாய் இல்லாட்டா கூட நம்ம வீட்டை விட சுத்தமா இருக்குமா இல்லையா? தரையில உட்கார்ற மாதிரி இருக்குமா இல்லையா? அப்படி கண்ணை அல்ல அப்படி ஆக்கி வச்சுக்கிறான். எந்த ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ளையும் அப்படி ஒரு சுத்தத்தையும் அப்படி ஒரு சுகாதாரத்தையும் என்ன செய்ய முடியாது, காண முடியாது. நம்ம வீட்டுல கூட கக்கூசு இருக்காது.
பள்ளிவாசல் என்ன இருக்கு? கக்கூசும் அந்த தண்ணி வசதியும் பாத்ரூம் போயிட்டு அஞ்சு வாளி ஊத்தி விட்டு வரலாம், வாசமே இருக்காத அளவுக்கு. அந்த மாதிரி எல்லாம் ஒரு செட்டிங்கோட நம்ம பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கிறது. தர்காவில் போய் பாருங்களேன், உள்ள போனா காலில் போனா செருப்பை வந்து பின்னாடி பார்த்தா அரை இன்ச்சுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கும். செருப்போட உள்ள போயிட்டு வெளியே வந்து பார்த்தா இருபத்தஞ்சு வருஷம் மளிகை கடை இருக்குமே, அந்த மளிகை கடையில எப்படி புளியா அப்பி அப்பி போயிருக்குமே, அந்த கண்டிஷன்ல அதுல போயிட்டு வந்தவனுடைய காலும் செருப்பும் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். அதுல போய் எண்ணெயை வச்சுட்டு சுத்தி தலைமாட்டை சுத்தி என்ன செய்வாங்க, எண்ணெயில கிண்ணத்துல வச்சு வைப்பாங்க. அதுல பாச்சான் பள்ளி எல்லாம் உளுந்து கிடக்கும். அந்த எண்ணெயை வாங்கி குடிப்பான். தர்கால போய் தர்காவுல வச்ச எண்ணெய் அது எஜமான் பக்கத்துல வச்ச எண்ணெய்ன்னு சொல்லி அந்த எண்ணெயை வாங்குவாங்க. அதுல என்ன கரப்பான் உளுந்து கிடக்கும், பாச்சா உளுந்து கிடக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டு தருவாங்க. இவன் கண்ணுக்கு முன்னாடி குடிப்பான். அதுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து குடிப்பான். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் மார்க்கமா? இப்படி ஒரு மார்க்கத்தை Islam தந்துச்சா? சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன, வெளியே வந்து ஒரு கொடி மரம், ஒரு மரத்தை நட்டி வச்சுக்கிட்டுங்க அதை போய் கும்பிடுறான். என்னடா இது மரம், சாவுல மீது ஆண்ட ஒரு மரமா இதுக்கு பேரு? கொடி ஏத்துறாங்க, கவனிச்சிருக்கீங்களா? தர்காக்கள்ல இங்க இருக்கா இந்த கொடி மரங்கிறது என்ன? என்ன மரம்? சாதாரண மரம். இவன் பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறானது ஒரு மரம் தானடா அது. அட காட்டுல இருக்கிற ஒரு மரத்தை வெட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவனா ஒரு பெயிண்ட் அடிச்சு இவனா சாவுல மீது கூட அது பவர் ஏறிக்கிறமா? அது வேற மரமா ஆயிருமா? அந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு என்ன வித்தியாசம் கொண்டு வா? கொஞ்சம் ஆசிட்டு ரெண்டையும் ஊத்துவோமா? அல்ல வெட்டி பாப்போமா? ரெண்டையுமே ரெண்டையும் அடுப்புல போடுவோமா? இந்த மரத்தையும் அந்த மரத்தையும் போடுவோம். இது எரிகிற மாதிரி தான் அதுவும் எரியும். இது துண்டா வெடிச்சு போற மாதிரி தான் அது வெடிச்சு. அது என்ன பவர் இருக்கு அதுல? ஏன் அதை போய் கும்பிடுற? மரத்தை தொட்டு தொட்டு முத்தமிடுறான், கொடியை தொட்டு தொட்டு முத்தமிடுறான், ஜெண்டாவை எடுத்து முத்தமிடுறான். இதெல்லாம் என்ன? தேரை எடுத்து முத்தமிடுறான் சந்தனம் கொடுங்கிற பேர்ல. இதையெல்லாம் சொல்லித் தருவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள்ல ஒரு மரத்தடியில் இருந்து ஒரு உடன்படிக்கை செய்யறாங்க. எதுக்கு சொல்றேன்னா, Islam எப்படிப்பட்ட ஒரு பாடத்தை உங்களுக்கு சொல்லுங்கிறதுக்காக வேண்டி. என்ன உடன்படிக்கை? நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவுல வழிபாடு நடத்த வர்றாங்க, உம்ரா செய்ய வர்றாங்க. அப்ப அங்க உள்ளவர்கள் வந்து அதை மறுக்கிறாங்க, வரக்கூடாதுன்னு. ஊர்வாசிகள் வந்து எங்க ஊருக்குள்ள நீ வரக்கூடாது மறுக்கிறாங்க. நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வேண்டி அவங்க மருமகன் உஸ்மானை ஊருக்குள்ள அனுப்புறாங்க. ஊருக்குள்ள போன உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி வரல, லேட் ஆகுது, வரல. இங்க என்ன முடிவு எடுத்துட்டாங்கன்னு கேட்டா, அவரை கொலை பண்ணி விட்டாங்க. உள்ள கூட்டி போய் எவ்வளவு நேரத்துல வருவார்னு எதிர்பார்ப்பாங்களோ அவ்வளவு நேரம் காத்திருந்த பிறகு வரல என்ற உடனே அவரை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இங்க பேச்சு பரவலாக பரவுகிறது.
நபிகள் நாயகம் கோபமே வராது. நபிகள் நாயகத்துக்கு அப்படி ஒரு கோபம் வருது அந்த நேரத்துல. ஏன்? இது சர்வதேச ஒப்பந்தம். இது எது? தூதர்களை கொல்லக்கூடாது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடக்குது. பாகிஸ்தான் தூதர் இந்தியாவில் இருப்பாரு, அவர் மேல ஒரு துரும்பு விழாது. இந்தியாவுடைய தூதர் பாகிஸ்தான்ல இருப்பாரு, அவர் மேல ஒரு துரும்பு விழாது. அப்படி பாதுகாப்பாங்க. தூதர்கள் மேல் கை வைக்க கூடாது என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இனி ஒரு காலத்திலையும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய சர்வதேச ஒப்பந்தம். நம்ம தூதராக ஒருத்தரை அனுப்பி இருக்கிறோம், தூதரை பேச்சுவார்த்தைக்கு அனுப்பி இருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி இவங்க கொலை பண்ணியிருப்பார்களே ஆனால் இது ஒரு கெட்ட முன்மாதிரி, இதை விடக்கூடாது, இதுக்காக கணக்கு தீக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன். அப்படி கொன்று இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்காமல் இங்கிருந்து போக மாட்டேன் என்று நபிகள் நாயகம் சொல்லி, அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் எனக்கு பின்னே வர வரக்கூடியவர்கள் என்னிடத்தில் உறுதிமொழிதார்கள் கையை நீட்டுறாங்க. ஒவ்வொருத்தராக அந்த மரத்தடியில் என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகத்தில கையை வச்சு, இப்படி அநியாயம் நடந்திருந்தால், தூதரை கொலை செய்திருப்பார்களே ஆனால் இந்த கெட்ட முன்மாதிரி உலகத்துல வந்துருச்சுன்னு வைங்க, எந்த காலத்திலும் சமாதானம் ஏற்படாது. ஒரு தூதர் இருக்க போய் தான் நாளை பின்ன சரியா ஒரு வாய்ப்பாவது இருக்கிறது. தூதரை கொண்டு விட்டாங்கன்னா எப்படி பேச்சுவார்த்தை வர்றது? எனக்கு உங்களுக்கு சண்டை, நான் ஒரு ஆள் அனுப்புறதுக்கு பயப்படுவானே, நீங்க ஒரு ஆள் பேச்சுவார்த்தைக்கு அனுப்ப பயப்படுவீங்களே, இப்படி ஒரு நிலைமை வந்தா உலகமே சீரழிஞ்சு போயிடும். இது சின்ன தப்பு இல்ல அப்படின்னு கவனித்து உறுதிமொழி வாங்குறாங்க மரத்தடிக்கிட்ட. வாங்கின உடனே கடைசியில என்னடான்னா எல்லாம் உறுதிமொழி கொடுத்துட்டாங்க. அது அல்லாவே Quran ல பாராட்டுறான். எப்படி பாராட்டுறான்? லக்கத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹத ஷஜரா, இந்த மரத்தடியிலே உறுதிமொழி எடுத்தார்களே அந்த நல்லவர்களை இறைவன் பொருந்திக் கொண்டான். நல்ல காரியத்திற்காக உயிரையும் அர்ப்பணிப்போம் என்று உறுதிமொழி எடுத்தார்களே அவர்களை இறைவனாகிய நான் பொருந்திக் கொண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மரத்திற்கு அடியிலே உடன்படிக்கை எடுத்தவர்கள் சொல்லி பாராட்டி சொல்றான் அல்லாஹ். இது நடந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் உஸ்மான் கொல்லப்பட திரும்பி வந்துட்டார். கொஞ்சம் தாமதமா என்ன செஞ்சிட்டார், அவரு வந்து சேர்ந்துட்டார். அப்புறம் யுத்தமும் நடக்கல, திரும்பி போயிட்டாங்க. அதெல்லாம் பிரச்சனை. இதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த மரம் இருக்குதுல்ல, அதுக்கு நபி தோழர்கள்லாம் வந்து நபிகள் நாயகம் உட்கார்ந்த மரம், நபிகள் நாயகம் உட்கார்ந்த மரம்னு அந்த மரத்தை தொட்டு தொட்டு முத்தமிட ஆரம்பிச்சு விட்டாங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். அவங்க கேள்விப்படுறாங்க, நம்மை மரத்தை வழிபடக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் உருவாக்கல, வெட்டு அந்த மரத்தைட்டாங்க. நபிகள் நாயகத்தோடு தொடர்புடைய மரம், அவங்க வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த மரம், அவர்கள் அந்த மரத்திற்கு அடியிலே செய்த உடன்படிக்கையை அல்லாவே Quran ல பாராட்டி இருக்கிற ஒரு மரம். அந்த மரமா இருந்தாலும் அது மரத்துல சம்பவம் நடந்தா முடிஞ்சு போச்சு. அதனால மரத்துக்கு மதிப்பு கிடையாது, அதனால மரத்துக்கு மகிமை கிடையாது என்று சொல்லி Islam த்தினுடைய இரண்டாம் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மரத்தை வெட்டி வீழ்த்துங்கள் என்று உத்தரவு போடுறாங்க.
மரத்தை காணோம், இப்ப அந்த மரம் இல்ல, அவங்க காலத்துல வெட்டிட்டு போயிட்டு. நம்ம என்ன செய்யறோம்? நபிகள் நாயகத்துடைய சம்பந்தப்பட்ட மரத்துக்கு இந்த கதி என்று சொன்னா, இவன் வந்து இரும்பு மரக்கடையில வாங்கிட்டு வந்து மரத்தை வாங்கிட்டு வந்துகிட்டு நாகூர் ஆண்டவர் மரம்ங்கிறான். நாகூர் ஆண்டவர் இதை வச்சிருந்தாரா? அவர் வளர்த்த மரமா? ஏர்வாடி இப்ராஹிம் மொய்தீன் அப்துல் காதிர் ஜிலானி பேர்ல மரம் வச்சுக்கிறிய, அவர் நட்டி வச்ச மரமா? அவர் உட்கார்ந்த மரமா? அவர் வாழ்க்கையோட இதுக்காக தொடர்பு இருக்கிற மரமா? நீனா தான் போய் ஒரு கடையில வாங்கிட்டு வந்த, கரையை அரிச்சா வேற ஒண்ணு வாங்கிட்டு வந்து வைப்ப. இது என்னடா, இதுல என்னடா புனிதம் இருக்கு? நபிகள் நாயகம் வச்ச மரத்துக்கே புனிதம் இல்லைங்கிறோம், நீ என்ன நீனு வச்ச மரத்துக்கு புனிதம்? இப்படி கொடி மரங்கள் வழிபாடு, இப்படி எல்லாம் அடிப்படை தவறான அளவுகோலுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த அளவுகோல்னாலதான் இவ்வளவு மூட நம்பிக்கைகளும் இவ்வளவு குழப்பங்களும் நம்ம சமுதாயத்தில் ஏற்படுகிறது. அப்ப மனுஷனை மனுஷன் இடத்துல வைங்க, மனுஷனை வந்து மனுஷனுக்கு மேல உள்ள நிலையில வைக்காதீங்க. இது